எல்லாரையும் நான் பார்க்குறேன், எது பிடிச்சதோ அதை செய்யணுமா, எதை சரியோ அதை செய்யணுமா? நம்மளுடைய மனசு சந்தோஷப்படாமல் போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்மளால் யாரும் அஃபெக்ட் பண்ணக்கூடாது. நம்ம வெஹிக்கிள் போயிட்டு இருக்கோம், தெரியும் சிக்னல் இல்லை, ரெட்டு போட்டிருக்கான், நம்ம பி ஒரு கான்ஸ்டபிள் இல்லைன்றதை டக்குன்னு கிராஸ் பண்ணிடுறது. எப்பயுமே இது அடுத்த நேரத்தில் ஆபத்து தான் தரும். அதனால் எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, எப்பயுமே வந்து சரியாக இருக்க பாருங்க. நம்ம யாரையுமே நம்ம நிறுத்தக்கூடாது. நம்ம பண்ணுற ஒரு காரியங்கள் யாரையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் எது சரியா அதை மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த சந்தோஷம் வேற மாதிரி இருக்கும். நம்ம சந்தோஷத்துக்காக சீக்கிரம் போகணுன்றதுக்காக சிக்னலை கிராஸ் பண்ணிட்டு அதனால ஏதோ ஒரு accident நம்ம லைஃபே மாறிடும், அடுத்தவங்க லைஃப் மாறிடும். அதனால எது சரியா அதை மட்டும் பண்ணுங்க. அடுத்தது, யாருடைய அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணாதீங்க. அதுவே சுத்த விஷயம். இது வே வேஸ்ட். அது யாருடைய அப்ரூவல், எதுக்காக இன்னொருத்தவங்க அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணணும்? நாம நம்மளுடைய வேலையை செய்வோம், உலகம் நம்ம பின்னாடி வரும். நம்ம உலகத்தை மாற்றணும்னா நம்ம மாறணும், நாம் மாறணும், நம்ம மனசு சந்தோஷமா இருக்கணும். இதை தான் நான் இந்த விஷயங்களை திருப்பி நான் ஒரு தடவை ரீகேப் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, யாரையும் குற்றம் குறைகள் சொல்லாதீங்க. உலகத்திலேயே அதிகம் பேரை பிடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி யாராவது குறை சொன்னால் நம்ம நல்லா இருக்குமா? நம்மளை பற்றி நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தர் சொன்னால் நல்லா இருக்குமா? அதை முதல்ல இந்த காசிப் பண்ணாதீங்க, யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, குறை சொல்லாதீங்க. அப்புறம் குறைந்தபட்ச நம்பிக்கை, லிமிட்டிங் பிலீஃப் வச்சுக்காதீங்க. பெருசாக திங்க் பண்ணுங்க. இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். நம்புங்க. ஆழ் மனசோட காலைல எழுந்துச்சு ப்ரேயர் பண்ணுங்க, எனக்கு இது வேணும்னு சொல்லிட்டு ப்ரேயரோட உங்கள் லைஃப் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாள் ஆரம்பிங்க, உங்கள் லைஃப் வேற மாதிரி இருக்கும். அப்புறம் பிளேமிங் அதர்ஸ், இதனால தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லாதீங்க. யாராலையும் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் உண்மை. நம்மளோட வெற்றி நம்ம கையில் இருக்கு. உங்களுக்கு வேற யாரும் எதுவும் எதுவும் தந்துட முடியாது. சரியா? நெகட்டிவ் செல்ஃப் டாக், நம்மளோட மனசுல பேசுகிற விஷயங்கள் ஒரு கடுகளை ஒரு டாட் கூட ஒரு நெகட்டிவ் நமக்குள்ள வந்துடக்கூடாது. பாசிட்டிவாக இருங்க. நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயம், எண்ணங்கள், செயல்கள், சொல்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு எப்படி இருக்கணும்? பாசிட்டிவாக இருக்கணும். அடுத்தது, கடந்த காலத்தில் வாழாதீங்க. அது முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, அது மாற்ற முடியாது. நம்மள்ட்ட எரேசர் கிடையாது, காலத்தை அழிக்கிற எரேசர் கிடையாது. அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைய நாளை இன்னைக்கு சந்தோஷமா வாழ ட்ரை பண்ணுங்க. அப்புறம் மாற்றங்களுக்கு தயாராக இருங்க. இந்த சில விஷயங்கள் லைட்டாக மாறினாலும் ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆயிரும். அப்படி கிடையாது. என்ன மாற்றம் வருதுன்னு அந்த மாற்றங்களுக்காக காத்திருங்க, அதை எதிர்கொள்ளுங்க. அது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடையாது. அடுத்தது, யாரையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அது சும்மா வேஸ்ட்டு. யாரும் இம்ப்ரெஸ் உங்களை பா நீங்கள் வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் பண்ணுற வேலைகளை சரியாக பண்ணுங்க, எல்லாரும் இம்ப்ரெஸ் ஆவாங்க. அடுத்தது, எது பிடிக்குதோ அதை செய்யணுன்றதை விட எது சரியோ அதை பண்ணுங்க. இதுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சின்ன சந்தோஷத்துக்கு ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதை பண்ண போய் கஷ்டப்படுறதை விட எது சரியா அதை செய்யுங்க, காலம் ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்க. அடுத்தது, யாரோட அப்ரூவலுக்காகவும் யாருடைய பாராட்டத்துக்காக எதுவுமே செய்யாதீங்க, எதுவுமே செய்யாதீங்க. யாரும் உங்களுக்கு அப்ரூவ் கொடுக்க வேணாம், நீங்க கொடுங்க. உங்களோட செயலுக்கு நீங்க கொடுங்க அப்ரூவல். இது சரி, நான் பண்றது கரெக்ட், கரெக்டாக போயிட்டு